மச்சான் எப்போ வர போற, எப்போ வர போற மச்சான் எப்போ வர போற என்று தன்னோட கணவனுடைய பிரிவையும் தாங்கிக் கொண்டு வர்ற இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அவ சமாளிக்கிறானா எவ்வளவு பெரிய விஷயம். இதுலயும் நிறைய பெண்களுக்கு வாழ்க்கை சரியாக அமைறதில்லை நடுவர்கள். ஒரு படித்த பெண்கள்னா ஏதோ வேலை பாக்குறாங்க, சமாளிச்சிடுறாங்க. அதுலயும் சில ஒரு படிக்காத பெண்கள்லாம் ஒரு குடிகார கணவன் வாய்ச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த உறவை ஒரு உதறிட்டு அவளால போகவே முடியாது. ஒரு 4 வீட்டுல ஒரு 10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த பிள்ளைய படிக்க வச்சு அவனை ஆளாக்கி அந்த பிள்ளைக்காகவே வாழக்கூடிய தன்மை பெண் இனத்திற்கு மட்டும்தான் உண்டு நடுவர் அவர்களே. எப்பவுமே அவருடைய கணவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, சரி இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இனி இந்த குடும்பத்தை நாம காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது. ஒரு பிறந்த வீட்டுடைய பெருமையையும் சேர்த்து புகுந்த வீட்டுடைய அருமையையும் பாதுகாத்து வளர்ப்பவள் பெண்ணாகத்தான் இருக்கிறார். வீட்டுல அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு பாலமாக இருந்து செயல்படுபவளே அந்த அம்மா அப்படிங்கிற உறவு தான். அம்மா மட்டும் இல்லைன்னா இவங்க சொன்ன மாதிரி அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவு அவ்வளவு இணக்கமாக இருக்கவே இருக்காது. அப்பா திட்டிட்டு கோவமா பையனை திட்டிட்டு வெளியில போயிட்டாருனாலும் சரி, மகன் சோகமா இருந்தாலும் சரி, அப்பா கிட்ட போய் சொல்லுவா அம்மா, எங்க விடுங்க, நம்ம பிள்ளை தானுங்க, அவன்கிட்ட கோச்சுக்கிறீங்க, அவன் சின்ன பையன், அவனுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்றதும், அதே பையன் கிட்ட வந்து டேய் நம்ம அப்பாடா எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா, பொறுத்து போடா அப்படின்னு சொல்றதும் ஒரு தாய் அப்படிங்கிற உறவு தானே. இதை நம்ம மறுக்க முடியுமா? இந்த தாய்ங்கிற உறவு ஒன்று போதுமே ஒரு பெண்ணுடைய பெருமையை சொல்வதற்கு. தாய்ங்கிற உறவை நம்ம அவ்வளவு எளிதாக நினைத்து விட முடியுமா? எவ்வளவு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவங்கவுங்க அம்மாவை விட உயர்வா நம்ம யாரையாச்சும் நினைக்க முடியுமா? பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கெங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்க முடியாதுன்றதுக்காக தான் அம்மான்ற ஒரு உறவை படைச்சாருன்னு அழகா சொல்லுவாங்க. நிறைவாக மகள் அப்படிங்கிற ஒரு உறவையும் சொல்லி நான் நிறைவு செய்யற நடுவர் அவர்களை. பெண் பல பரிமாணங்கள்ல மிளிர்றா, பல்வேறு உறவுகளாகி நம்ம குடும்பத்தையும் இந்த சமுதாயத்தையும் காப்பாற்றா. அதுல ஒரு முக்கியமான உறவு மகள் அப்படிங்கிற உறவு. இன்றைக்கு நிறைய மருத்துவமனைகள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு வயதான அம்மாவாகட்டும் ஒரு அப்பாவாகட்டும் அவங்க கூட வந்து அவங்க மருத்துவ உதவிக்கு உதவி செய்யக்கூடியது மகளாகத்தான் இருக்கிறார். ஒரு காலத்துல பெண் குழந்தை பிறந்தா ஐயோ பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சா, இதை படிக்க வைக்கணும், இதுக்கு நகை போடணும், கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க. பையன்தான் கொல்லி போடுவா அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த காலத்திலயும் சரி எந்த காலத்திலயும் சரி பெத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கூட நிக்கிறது அந்த மகள் அப்படிங்கிற ஒரு உறவு தான். அதுலயும் தந்தை மகளுடைய உறவு இருக்கு இல்லையா, அதனுடைய அருமையெல்லாம் சொல்லி மாளாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆண் ஒரு பொறுப்பில்லாம இருக்கிறாரு, திருமணம் செஞ்சு வச்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அப்ப கூட திருந்தாத ஒரு மனுஷன் அவங்க வீட்டுல ஒரு தேவதை மகளாக பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அவனையும் அறியாம திருந்த ஆரம்பிப்பான். உதாரணமா ஒரு குழந்தை எடுத்து கொஞ்சும் போது அந்த மீசை குத்திருச்சு தாடி குத்திருச்சுங்கிறதுக்காக தாடியை மீசையை மழித்து கொண்ட ஆண்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இதுக்கும் போக எவ்வளவு தீய பழக்கங்கள் இருந்தாலும் சரி, அந்த மகள் வளர வளர அந்த புகைப்பிடிக்கிற பழக்கமாகட்டும் அல்லது மது அருந்துகிற வழக்கமாகட்டும் அத்தனையும் மகளுக்காக தூக்கி போட்ட எத்தனையோ தகப்பன்களை எனக்கு தெரியும். இப்படி மகள் அப்படிங்கிற ஒரு உறவு ஒரு தேவதையாக ஒரு தெய்வமாக அந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த வீடே எவ்வளவு அழகா கோயில் மாதிரி மாறிடுது இல்லையா? மகள் அப்படிங்கிற உறவை ரொம்ப அழகா ஒரு பாடல்ல சொல்லுவாங்க. தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளா கேட்குதடி, தன்னிலை மறந்தே பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி, அடி கோயில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோணுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இப்படி எல்லா விதத்தில் பார்த்தாலும் ஒரு பெண் எல்லா உறவுமாக இருக்கிறார். ஒரு திருமணமாகி போகும்போது ஒரு பெண் என்ன நினைப்பான்னா, கடவுளே என்னுடைய பிள்ளைங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வர்ற வரைக்கும் நான் வந்து நல்லா இருந்தா போதும், கை கால் சுகத்தோட நினைப்பா. அந்த பிள்ளைங்க வளர்ந்து அதுங்களுக்கு திருமணமான பிறகு அந்த பிள்ளைங்களை பார்த்துட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு நினைப்பா. அந்த பேரம் பேத்தி வந்த பிறகும் தான் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உதவியாக இருந்து விட்டு போறவள் தான் பெண்ணாக எப்போதுமே இருக்கிறாள். அதனால்தான் நம்முடைய தேசத்திற்குமே பெண்ணின் பெயரால் பாரத மாதா அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். எல்லா நதிகளுக்குமே நம்ம பெண்ணின் பெயரை சூட்டி அழகு பார்க்கிறோம். எவ்விதத்தில் பார்த்தாலும் நம்ம குடும்ப உறவுகளை பெரிதும் பேணி காப்பவர்கள் ஆண்களை காட்டிலும் பெண்களே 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 என்று அறுதியிட்டு கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப அழகா பாடினாங்க. அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க. பையன் சிகரெட்டு குடிச்சுக்கிட்டு இருப்பான், அப்பாவை பார்த்தானா அப்படின்பேன், இல்லாட்டி கீழே போட்டுருவான். ஆனா அப்பா சிகரெட்டு குடிச்சிட்டு வர்றாருன்னு வைங்களேன், மக வந்தா மறப்பாரு. தெரியுமா உங்களுக்கு? மக வந்தா தான் பிள்ளை அப்பா குடிக்கிறாருன்னு சொன்னா தெரிஞ்சா சங்கடப்படுன்னு சொல்லி, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு முதல்ல எடுத்த உடனே சினிமா பார்க்கறப்ப ஒண்ணு காட்டுறாங்கல்ல, இந்த கேன்சர் பத்தியும் மற்றதை பத்தி காட்டுறப்ப அந்த இருமிக்கிட்டு இருக்கக்கூடிய அப்பாவை அந்த சின்ன குழந்தை நிமிர்ந்து பார்க்க தெரியுமா? உடனே அந்த அவனுடைய முகத்துல ஒரு மாறுதல் இருக்கும். நம்ம சினிமா பார்க்கத்தான் போனோம், ஆனா ஒரு சாதாரண விளம்பரத்துல கூட, நமக்கு அறிவுறுத்துற விளம்பரத்துல கூட பெண் குழந்தையினுடைய பாசத்தை இந்த தேசத்தை உணரச் செய்கின்ற ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த பெண்களுக்கு தான் இருக்கு. ரொம்ப அழகா பாடினாங்க. அதுவும் ஆனந்த யாழை மீட்டுகிற அந்த பாட்டு தேசிய விருது பெற்ற பாட்டுங்க. நா முத்துக்குமாருடைய பாட்டு அந்த பாட்டு. அதே போல அந்த பூவே பூச்சூடவா பாட்டுல பாட்டிக்கும் பேத்திக்குமான உறவு, அம்மா மகள்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் அம்மா மகனுக்கு சொன்னாங்க எப்படி அந்த அம்மா என்று அழைக்காத உயிரில்லைங்கிற பாட்டு. திருச்சியில இவங்களுக்கு தெரியும், ஐயப்பன் கோயில்ல அந்த பாட்டை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க, கல்வெட்டா வச்சிருக்காங்க. வழக்கமா கோயில்கள்ல தேவாரம் திருவாசகம் தான் இருக்கும். திருச்சியில இருக்க கோயில்ல மட்டும்தான் வாலி எழுதின பாட்டு. ஏன்னா அவர் ஸ்ரீரங்கத்துக்காரரு, அது கூட பரவாயில்லைங்க. அந்த பாட்டை படிச்சிருவோம். சரி, பார்வை இல்லாதவர் வந்தாருன்னா எப்படி பார்ப்பாரு அப்படின்னா, பக்கத்துல ஒரு சுவிட்ச் இருக்குது, அதை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாட்டு ஒலி வடிவத்துல கேக்குது. வரி வடிவத்துல இருந்தா கண்ணுல பார்க்கலாம், ஒளி வடிவத்துல இருந்தா காதுல கேட்கலாம். அப்ப அம்மாவுடைய பெருமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு கோவிலுக்கு வந்தாலும் தெய்வத்துக்கும் முன்னாடி இருக்கிறது யாருன்னு கேட்டா அம்மா தான். மாதா, பிதா, குரு, கடைசியில் தெய்வம். அருமையா பேசினாங்க, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். என்னுடைய அன்பான பாராட்டியும் வாழ்த்துக்களையும் மகிழ்வோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பட்டிமன்றம் தொடங்கி நம்ம அறிவிப்பு சொல்லுங்கய்யா. போன என்ன போன் போட்டு சொல்லுங்க.
எல்லாம் முடிச்சுட்டு தான் போவாங்க. அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வருகிற 20/5/2024 திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் dhayastv cable டிவியின் அலைவரிசை 101 114 இந்த இப்பொழுது நடைபெற்ற இந்த பட்டிமன்றம் உட்பட கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற தேர் திருவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒளிபரப்பாகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொல்லி அதனை அனைவரும் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
இவன் தென்னவை வாழ் சிங்கப்பூர் வாசிகள்.
நன்றி நன்றிங்க. அவர் அருமையா சொன்னார் பாருங்க, ஐயா பக்கத்தில் இருக்கவர். ஏன் வாசிக்கிறோம்னா அவங்க போயிடுவாங்களா, அவங்கள நான் பேச ஆரம்பிச்சோம்னா நீங்களாம் கிளம்பிடுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்காரு. நான் திரும்ப சொல்றேன், பட்டிமன்றம் ஆரம்பிச்சு 3 மணி நேரம் ஆச்சு. அப்படியா அப்படின்னு கிளம்பிடாதீங்க. இந்த 3 மணி நேரம் ஒரு சினிமாவை எடுக்கணும்னு சொன்னா 500 கோடி ரூபாய் வேணும். வயசானாலும் ஐஸ்வர்யராய போட்டா தான் பார்ப்பாங்க. அமெரிக்காவில் போய் படம் எடுக்கணும், 5 நாள் கூட ஓட மாட்டேங்குது. ஆனா மேடையில வண்ண வண்ண விளக்குகள்லாம் கிடையாது, ஒரே ஒரு லைட்டு, வெள்ளை கலர் லைட்டு, அவ்வளவுதான். மியூசிக் ட்ரம்ஸ் ஒன்றும் கிடையாது, டான்ஸ் கிடையவே கிடையாது. ஒரு 7 ஆளு, அப்படி ஒன்றும் பேரழகையும் பேரழகி இல்லாம கோச்சுக்கிறாங்க. சுமாரான அழகிகள். அவங்களுக்கு பகிர்ங்குது, போட்ட மேக்கப் எல்லாம் வேஸ்டா போச்சு அப்படின்னு. 7 பேர் பேசுறோம், 2.5 மணி நேரத்துல இருந்து 3 மணி இன்னும் முடியல. நீங்க ஒண்ணு எங்களுக்கு முடியல அப்படி சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் நீங்க கேக்குறீங்கன்னா நாங்க நல்லா பேசி நீங்க கேட்கிறேன்னு நான் சொல்லலைங்க. நீங்க நல்லா கேட்டதுனால எங்களால நல்லா பேச முடிஞ்சது, அவ்வளவுதான். நீங்க கேட்கலைன்னா எங்களால பேச முடியுமா? ஒரு ஊருக்கு போயிருந்தான் பட்டிமன்றத்துக்கு, 3000 பேர் கூட்டம், அப்படியே குப்புறப்படுத்துங்கிறாங்க. அதுல வந்து அந்த அம்மா உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதுன்னு பாடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் எந்திரிச்சு பார்த்து இவங்க இன்னும் போரோடாய் அப்படிங்கிறான். பேச்சு ஓடுமா சொல்லுங்க பார்ப்போம். ஆடு கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, எப்படி பேசுவோம்? ஆனா ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் நீங்க ரசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். கைதட்டலைங்கிறத பத்தி எல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீங்க உள்வாங்குறீங்க, அது போதும். இவ்வளவு நேரம் நீங்க கேட்டதனுடைய அந்த சிறப்பை திருவள்ளுவர் சொல்றாரு. பேச்சு எப்படி அமையணும்னா கேட்டுக்கிட்டு இருக்கால கட்டி போடணுமா.
கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேளாரும் வேட்பமொழிவதாம் சொல். கேளாரும்னா என்ன? கேட்காதவங்கன்னு அர்த்தம் மட்டும் இல்ல, பகைவர்னு ஒரு அர்த்தம் இருக்கான். நமக்கு பிடிக்காத கேளிர்னா சொந்தக்காரன், கேளாருன்னா பகைவர். நமக்கு பிடிக்காதவன் பேசுறப்ப கூட, ஏய் அவனை எனக்கு பிடிக்காதியா, ஆனா அவன் நல்லா பேசுவானியா, பாருங்களேன் எப்படி யோசனை என்ன. அவனையும் கேட்க வச்சா தான் பேச்சு. பேச்சு உங்களை கட்டி போட்டு, நான் என்னமா சொன்னா நடுவுல எந்திரிச்சு போன ரத்த ரத்தமா கக்குவீங்க அப்படின்னு சொன்னா சொல்லல. ஆனா நீங்க எல்லாம் கட்டி போட்ட மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கால கட்டி போடுறீங்க. ஒரு ஊர்ல பேச்சாள கட்டி போட்டிருக்காங்க. இனிமே நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது. அவ்வளவு மோசமா பேசுறவன் இருக்கானா? ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாகிறதுக்காக ரயில் ரோட்டை நோக்கி ஓடிட்டான். அந்நேரம் இப்படி ஒரு பேச்சை கேட்டான். யூட்டன் எடுத்து வந்து உட்காந்துட்டான். அவரே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பேசி முடிக்கும் படார்னு காலில் விழுந்துட்டான். அவர் அவனை தூக்கிட்டாரு. என்னடா இருந்தாரு? தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சனியா? சாக தெரிஞ்சேன், உன் பேச்சை கேட்டு திரும்பி வந்துட்டேன். இவர் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டார். அப்படியே கண்ணு கலங்கிட்டாரு. அவ்வளவு நல்லா பேசுனா, உன் தற்கொலையை தடுத்துட்டனா, ஏன் திரும்பி வந்தேன்னாரு. நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் ஏன்டா சாகணும் அப்படின்னா, நீ பேசியே கொள்ற, நீ இருக்க நான் சாவனா? அப்படியா பேசுவாங்க? இல்ல, நாங்க பேசிட்டு போனாலும் கூட நீங்க எங்களை பத்தி பேசினா தாங்க அதுக்கு பேரு பேச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சார்லி சாப்ளின் என்ற உலக புகழ் பெற்ற நடிகர் ஊமை படங்களில் நடித்தார். அவர் நடிச்ச படத்துல அவர் பேசல, ஆனால் அவர் பேசாத படத்தில் நடித்தார். அந்த படத்தை பார்த்தவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டே போனார்கள், நடிப்பு சிறப்பாக இருக்கிறது என்று. அதுதான் நடிப்பு. நாங்க போனாலும் நீங்க பேசணும் எங்களை பத்தி. அன்னைக்கு ஒரு பட்டிமன்றம் கேட்டோம், எங்களுக்கு அவ்வளவு நல்லா இருந்துச்சு, அத்தனை செய்தி இருந்துச்சு, அத்தனை கருத்து இருந்துச்சு, அவ்வளவு பாட்டு நல்லா இருந்துச்சு. இவ்வளவு நீங்க சொல்லணும், கேட்கணும். எதுவுமே கேட்கலன்னாலும் சரிங்க, பைக்கா சரி. நான் கூட முடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கொடுக்குறீங்களான்னு நினைச்சேன். ஏன்னா சில ஊர்களில் இந்த முடிக்க சொல்ல முடியாம என்ன செய்வாங்கன்னா, மெதுவா வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் சீட்டு கொடுப்பாங்க, சில பேர் தண்ணி பாட்டில் கொண்டு வந்து வச்சு முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு போவாங்க. நான் ஒரு அரசு ஊழியர் கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தேன். நானே 45 நிமிஷம் பேசுறேன். அதுல ஒருத்தர் வந்து சீட்டு கொடுத்தாரு. அவர் வர்றாரு போல் இருக்கு, போயிட்டு சரி போயிட்டு போயிட்டு வருவாரா சொல்ல முடியாது.
ஒருத்தர் வந்து சீட்டு கொடுத்தாரு. நான் தான் முடிக்க போறேன் இல்லையா, அதுக்கு சீட்டு அப்படின்னா அதுல என்ன போட்டுருக்கு தெரியுமா? மந்திரி வரும் வரை பேசவும் அப்படின்னு போட்டுருக்கு என்னைய. நான் சொன்னேன், மந்திரி வரலன்னா நான் என்ன பண்றது? வாழ்நாள்லாம் நான் பேசிக்கிட்டே இருக்கிறதா? சரி, இவ்வளவு பேரும் நல்லா கேட்டீங்க. கேட்ட விஷயத்துல ஏதாவது நமக்கு உள்ள போய் சேர்ந்ததா? பேச்சுன்னா என்ன தெரியுங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தர் இங்கிட்டு கூடி வந்துட்டார் போல இருக்கே, நம்மளை சுத்தி சுத்தி வர்றார் போல. ம் ம் அதான் அதான் இல்லை, நின்ன இடத்துலயே ரைஸ் பண்றாரு என்னமோ, சுத்தி வந்துருச்சு சாமி. விவேகானந்தருடைய குரு பேரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். பேச்சுன்னா என்னன்னு சொல்றார் தெரியுமா? சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னதான் பட்டிமன்றத்தில் கேட்டோம்னு வேணும்ல. ஐயோ, என்னங்க? சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. அவரு ரசிச்சு கேட்டு கேட்டு அப்படியே சுத்தி சுத்தி வர்றாருன்னு நினைக்கிறேன். நம்மளை விட்டு போக முடியாம பூவை சுத்தி வண்டு வர்ற மாதிரி அப்படியே கேட்டு கேட்டு வர்றாரு. நீ பூரா அவரை பத்தி பேசிட்டு இருக்க போறவங்களுக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரு, பேச்சுன்னா என்ன அப்படின்னா 3 பேர் வேணுமா. பேச்சுன்னா என்ன அப்படின்னா, இந்த கிராமத்துல நெல்லை அளந்து போடுறப்ப பார்த்துருக்கீங்களா? உள்ள இருந்து ஒருத்தர் நெல்லை தள்ளி கொடுப்பாரு. இதெல்லாம் இந்த தலைமுறை பார்த்துருக்காது. நெல்லை தள்ளி கொடுப்பாரு. ஒருத்தர் அந்த நெல்லு மேலேயே உட்கார்ந்து அளந்து போடுவார். ஒருத்தர் சாக்குல புடிச்சு அதை நல்லா கயிறு வச்சு கட்டி அப்படியே தலையில கொண்டு போவார். அதை விதை நல்லா பயன்படுத்துவாரு, உணவா பயன்படுத்துவாரு, ஊருக்கெல்லாம் சோறு போடுவாரு, எல்லாத்துக்கும் அது பயன்படும். இதுதாங்க ஓமை. இதுல என்ன இருக்கு? நான் பேசுறேன்னா நான் பேசுற கருத்தை கடவுள் எனக்குள்ள இருந்து தள்ளி கொடுப்பாராம். நெல்லு தள்ளுற மாதிரி எனக்குள்ள இருந்து தள்ளி கொடுப்பாராம். நான் அளந்து போடுற மாதிரி உங்களுக்கு செய்தியை போடுவனா. நீங்க சாக்கு கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு வேளை என்ன பண்ணுவீங்க? நான் சொல்ற கருத்தெல்லாம் வாங்கி வாங்கி வாங்கி, இதான் மூளை, இதான் சாக்கு, இதுல ஏத்திக்கிடுவீங்களா?
சில பேர் ஓட்டச்சாக்கை கொண்டு வந்து ஒழுகு விட்டுக்கிட்டே போயிருவீங்களா, பாதியில மறந்து போகுமா. சில பேர் இதுதான் சாக்குன்னு சாக்கே கொண்டு வர மாட்டீங்களா, எதுவும் என்னமோ தெரியாதான். சில பேர் மட்டுமே அதை சரியா கட்டி அவ்வளவையும் கொண்டுகிட்டு அவங்க போறாங்கன்னு சொன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப கீழே உட்கார்ந்து பேசுற பேச்சை கேட்கறதுக்கு எங்க அப்பா கூட்டு போவாரு. குன்றக்குடி அடிகளாரும் கிருபானந்த வாரியாரும் பேசுறப்ப நான் அங்க உட்கார்ந்து கேட்டதுனாலதான் இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்கேன். இடத்தை மாத்தி கொடுத்தது என்று என்றால் நான் கேட்ட பேச்சு, நான் படித்த புத்தகம், என் பயண அனுபவம், இவையெல்லாம் தாங்க. இந்த மாதிரி இந்த விழாவை ஏன் நடத்துறாங்க? இதெல்லாம் பேசுறதுக்கு ஆட்கள் வரணும்னு நினைக்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்லைங்க, வெறும் பொழுதுபோக்கு இல்லை. ஒரு ரெண்டு விஷயமாவது நமக்கு புரிஞ்சா தாங்க நல்லா இருக்கும். ராமாயண கதை சொன்னாங்க, தினம் ஒரு புருஷன் கேட்க போவேன். வந்த உடனே மனைவி கேட்பாங்க, ராமாயணம் கேட்டியா? ஆமா. என்ன சொன்னாங்க? தெரியல. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், 10வது நாள் ராமாயணம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கும் கேட்டுச்சு அந்த பிள்ளை, அந்த மனைவி, ராமாயணம் கேட்க போனியா? ஆமா. என்ன சொன்னாங்க? தெரியல. 10 நாளும் அந்த அம்மாவுக்கு வெறுத்து போச்சு. புருஷனை பார்த்து சொல்லுச்சு, இந்தா அங்கனக்குள்ள சல்லடை இருக்குல்ல, இப்படி தவிடு சலிப்போம்ல, மாவு சலிப்போம், தவிடு சலிப்போம், அந்த சல்லடையில தண்ணியில போய் தொட்டியில தண்ணி மோந்துப்பா, மூங்கி கூட அதுல தண்ணி மோந்துப்பா. ஏம்மா சல்லடையில எப்படி போ? சரி, இந்த மூங்கி கூட அதுல போய் தண்ணி மோந்துப்பா. மூங்கி கூடையில எப்படி தண்ணி? நான் சொன்னா கேளு. அவன் என்ன பண்ணா, அது சாணம் அள்ளுற கூடை, சாணி அள்ளுற கூடை, அந்த கூடையில போய் தண்ணியை மோந்தான். கொண்டு வந்தான், தண்ணியே இல்லை. ரெண்டாவது தடவை போ, மூணாவது தடவை போ, 10 தடவை தண்ணி மோந்தா திரும்பி வந்தா தண்ணி மோந்துட்டு வர முடியல. அந்த அப்ப மனைவி சொல்லிச்சு, இதாயா நீ ராமாயணம் கேட்ட லட்சணம், 10 நாள் போனியே ஓட்ட கூடையில தண்ணி அல்ல மாதிரி ஒரு வார்த்தை திருப்பி சொல்ல முடிஞ்சதா? எதுக்கு போய் கேட்ட? அதுக்கு அவன் சொன்னா, என்னால தண்ணி மோந்துட்டு வர முடியல உண்மைதாம்மா, ஆனா நான் முதல் தடவை தண்ணி மோக்க போனப்ப இந்த கூடை முழுக்க சாணமாவும் அழுக்காவும் இருந்தது. நான் 10 தடவை மோந்தன்ல, அப்ப இதுல இருக்க அழுக்கெல்லாம் போய் இது சுத்தமாயிருச்சுன்னு சொன்னா எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல தெரியாது, ஆனால் என் மனசு சுத்தமாயிற்று என்று சொன்னால் அதுதான் பேச்சு. இதைத்தான் நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லணும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அழகா பேசுனாங்க.
குடும்ப உறவுகளை பெரிதும் பேணி காப்பவர்கள் ஆண்களா பெண்களா? ஒரு கிராமத்தில் நான் பேசிட்டு இருக்கப்போ ஒரு கீழே உட்கார்ந்துருந்து வெத்தலை வாக்கு போட்டுட்டு இருந்துச்சு ஒரு கிழவி இடிச்சுக்கிட்டே. அது என்கிட்ட ஒரு கேள்வி அடிச்சு கீழே இருந்து, அவங்களுக்கெல்லாம் நீ மணி அடிச்சு இல்லை இப்படி இப்படி, உனக்கு யார் மணி அடிப்பா அப்படின்னு கேட்டுச்சு. நல்ல கேள்வி. நான் சொன்னேன், எனக்கு மனசுக்குள்ள மணி அடிக்கும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேம்மான்னு சொல்லி சொன்னேன். சரி, இப்ப குடும்ப உறவுகளை பேணணுங்கிற அவசியம் வந்துருச்சு. காரணம் என்ன? குடும்பங்கள் சிதையுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு குடும்பங்கள் சிதையுது. அது கூட பரவாயில்ல, கணவன் மனைவி உறவு சிதையுது. பிள்ளை யார்கிட்ட இருக்கிறது? கணவன்ட்டியா மனைவிட்டியா? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான டைவர்ட்ஸ் கேஸ் இருக்கான். அது எங்க போய் நம்புவீங்க? ஏன் இந்த பட்டிமன்றம்?